ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு பாட்டு போட்டு திமுகவுக்கு ஓட்டு போட்ட மக்கள் தான் சொல்லணும், விடியல் வந்துருச்சா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் தமிழக மக்கள் அனுபவித்த வலிகளை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். திமுக ஆட்சி கடந்த நான்கரை வருஷமா விவசாயிகள்ல ஆரம்பிச்சு பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள், நோயாளிகள், தொழிலாளிகள்னு யாருக்குமே நிம்மதி இல்லை. ஒவ்வொரு துறையிலையும் லஞ்சம் தலை விரித்து ஆடுது இந்த திமுக ஆட்சியிலன்னு மக்களும் எதிர்கட்சிகளும் குற்றஞ்சாட்டி வந்துட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் அதிகமா பாதிக்கப்பட்டவர்கள் யாருன்னு கேட்டா விவசாயிகள். குறுவை சாகுபடி அதிகம்னு தமிழக அரசுக்கே தெரியும். ஆனா கொள்முதல் மையம் தயாரா இல்ல. இதனால விவசாயிகளின் உழைப்பு வீணா போச்சு. இன்னொரு பக்கம் ஏரிகள் தூர்வாரல, கால்வாய்கள் சீரமைக்கல, நஷ்ட ஈடு கூட ஒழுங்கா கொடுக்கலன்னு இப்போ வரைக்கும் விவசாயிகள் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அடுத்து முதலீடு வருது, வேலை வாய்ப்பு ரெடி, பொறியாளர்களே தயாராகுங்கள்னு விளம்பரம் மட்டும்தான் பண்ணாங்க. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியதெல்லாம் ஆந்திரா, விசாகப்பட்டினம்னு போயிடுச்சு. இப்போ வைப் வித் எம்கேஎஸ்னு Gen Z கிட்ஸை புடிச்சு உட்கார வச்சு உங்களுடைய ஹாபி என்ன, கிரிக்கெட் விளையாடுவீங்களான்னு டிசைன் டிசைனா கொஷின் ரெடி பண்ணி அடுத்து வரக்கூடிய தலைமுறையினருக்கு அப்பா ஆட்சின்னு ஆப்பு கொடுக்க ஸ்பெஷல் ப்ரோக்ராம்லாம் சொல்லி போட்டோகிராஃபி, வீடியோகிராஃபின்னு தான் நடக்குது இந்த திமுக ஆட்சியில. விவசாயிகளுக்கு அடுத்தபடியா அதிகமா பாதிக்கப்படுறது யாருன்னா பெண்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமா உருவாகி விட்டது இந்த திமுக ஆட்சியில. ஸ்கூல், காலேஜ், ஆபீஸ், கோவில் எங்க போனாலும் பாதுகாப்பு இல்லை. மொத்தத்துல இந்த திமுக ஆட்சியில அறுநூறு பாலியல் வழக்கு பதிவாகி இருக்கு. ஆனா திமுகவினர் எந்த மேடை ஏறினாலும் போதும்பா, பெண்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா இரும்பு கரம் தூக்கி செயல்படுவோம்னு சொல்லிட்டு பெண்களுக்கு பாதிப்பு வரும்போதெல்லாம் மேடைக்கு மேடை தவறாம பேசின அனைத்து திமுகவினரும் மூச்சு கூட விடமாட்டாங்க. மக்கள் குழம்புறாங்க. மொத்தத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம்னு முத்திரையே குத்திட்டாங்க இந்த திமுக ஆட்சியில. அடுத்து ஊழல். அமைச்சர் வீடுகள் ஆரம்பிச்ச இடி ரைடு, டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி முறைகேடு, வேலை வாய்ப்புக்கு லஞ்சம், டெண்டருக்கு லஞ்சம், மணல் கொள்ளையில ஆயிரம் கோடிகள்னு திமுக காரவங்க கை வைக்காத இடமே இல்ல. ஊழல் தான் அனைத்து இடங்களிலும். தமிழ்நாடே கடன் பெற்ற மாநிலம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு திமுக ஆட்சி இருக்கு. பொங்கல் பரிசுல மூவாயிரம்னு அறிவிச்சு இருக்காங்க. அதுவும் தனியார் கிட்ட கடன் வாங்கி தான் கொடுக்க போறாங்கன்றத பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. உன் அப்ப வீட்டு பணமா அப்படின்னு துணை முதல்வர் அவர்கள் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை பார்த்து ஒரு டைம் கேட்டாரு. ஆனா அவரோட மாநிலத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன செஞ்சாருன்னு தமிழக மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. இதற்கு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாருன்னு தெரியல. அடுத்து கிட்னி திருட்டு. ஃபீவர், எனக்கு காய்ச்சல்னு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனா போதும்பா, என்னை படுக்க வச்சு கிட்னியை எடுத்து சேல் பண்ணிடுற அளவுக்கு திமுக ஆட்சி வளர்ந்திருக்கு தமிழ்நாட்டுல. குழந்தைகளுக்கு தயாரிக்கக்கூடிய சிரப் இது பல குழந்தைகளை மரணத்துல அடைய வச்சிருக்கு. நாளுக்கு நாள் அரசு மருத்துவமனைகள்ல மருத்துவர்கள், செவிலியர்கள், மருந்துகள் தட்டுப்பாடு தான். ஆனா சுகாதாரத்துறை அமைச்சர் பேட்டிக்கு பேட்டி போதையில்லா தமிழ்நாடு, அனைத்து துறையிலும் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு இருக்குன்னு தவறாம சொல்லிடுறாரு.
இதனால மக்கள் கதறாங்க. அடுத்து இருநூற்று ஏழு அரசு பள்ளிகள் மூடப்பட்டு இருக்கு. தமிழகத்துல ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் அரசு பள்ளியில மாணவ மாணவியர்கள்லாம் தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் இப்படி அடிப்படை திறனே இல்லாம ஏழு புள்ளி இருபத்தி ஒன்பது லட்சம் மாணவர்கள் ஃபெயில் ஆகி இருக்காங்க. ஃபெயில் ஆன ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்பெஷல் கிளாஸ் நடக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க இந்த தமிழக அரசுல. ஆனா அரசு பள்ளி ஆசிரியர்கள்லாம் பணி நிரந்தரம் கேட்டு திமுக அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கையில யாரு அந்த ஸ்பெஷல் கிளாஸ் நடத்துறாங்கன்னா இன்ன வரைக்கும் தெரியலப்பா. இன்னும் நிறைய பள்ளிகள்ல கட்டிடமே பாதுகாப்பு இல்லாம இருக்கு. ஆனா கட்டிடம் வந்து கட்டுறோம்னு சொல்லிட்டு சும்மா டிசைன் போட்டோஸ் மட்டும் வெளியிடுறாங்க. மாணவர்களுடைய உயிர் போகுது, ஆனாலும் அதை கண்டுக்காம இருக்கு இந்த திமுக அரசு. அடுத்து காவல்துறையை கைக்குள்ள போட்டு வச்சு விசாரணைன்ற பேர்ல லாக்அப் டெத், முதியோர் கொலை, கோவில்ல கொலை. தமிழக அரசினுடைய அலட்சியத்தால நாற்பத்தி ஓரு பேருடைய உயிர் கூட்ட நெரிசல்ல பலியாயிருக்கு. மொத்தத்துல இந்த சட்டம் ஒழுங்கே சீர்குலைந்து போச்சுன்னு எதிர்கட்சிகள் புலம்புறாங்க. அடுத்து வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, அன்றாட உணவாக இருக்கக்கூடிய பால், நெய், தயிர் இதனுடைய விலையுமே பல மடங்கு உயர்ந்திருக்கு இந்த திமுக ஆட்சியில. ஆனா ஊழியர்களுக்கு வருமானம் உயரல, வசூல் மட்டும் உயர்ந்துகிட்டே போகுது. மக்கள் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. அடுத்து நீங்க கொடுத்த வாக்குறுதி தானே நாங்க கேட்கிறோம்னு மக்கள் இரவு பகல்னு பார்க்காம போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் ஆரம்பிச்ச போராட்டம் ஆசிரியர்கள், செவிலியர்கள்னு அரசு ஊழியர்கள் வரைக்கும் எல்லாரும் களத்துல இறங்கி தொடுக்கிறாங்க. ஆனா இது எதையுமே தமிழக அரசு கண்டும் காணாத மாதிரி மக்களை வாட்டி வதைக்கிறாங்கன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நாங்க யாருன்னு காட்டுறோம்னு திமுக அரசுக்கு எதிரா சவால் விட ஆரம்பிச்சிருக்காங்க தமிழக மக்கள். மொத்தத்துல இந்த திமுக அரசு விடியல் ஆட்சின்னு தமிழக மக்களுக்கு ஒரு விடிவு காலமே இல்லாம நாலரை வருஷமா அல்வாதான் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டி கொண்டுதான் இருக்கிறார்கள். சோ மக்களே, வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல திமுக ஆட்சிக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும். ஓட்டு போட்டு ஆட்சியில உட்கார வச்சு அழகு பார்த்ததெல்லாம் போதும், காசு வாங்கி ஓட்டு போட்டதும் போதும். இனியாவது அடுத்து வரக்கூடிய தலைமுறையினருக்கு சிறந்த ஆட்சி அமைய வேண்டும்னு நினைச்சு யோசிச்சு ஓட்டு போடணும்னு நான் சொல்லல, ஒவ்வொரு தலைவர்களுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, திமுக ஆட்சியில நடந்த இந்த மாதிரியான அவல செயல்களுக்கு ஒரே ஒரு வரியில உங்களுடைய கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.